அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாசி மாதம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் மாசி மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். முக்கியமாக வந்து ஒரு மாதம், தமிழ் மாதம் வந்து இந்த தமிழ் மாத பலன்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, முதல்ல மெயினாக வந்து பெயர்ச்சி ஆக போகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சூரியன். ஒரு சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம், தமிழ் மாதம்னு அர்த்தம். 12 ராசிக்கு 12 மாதம், இதுதான் வந்து தமிழ் மாதம் கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் சூரியன் இருந்தார். இப்போ மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரத்திலிருந்து சூரியன் கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை கும்பத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் மீனத்துக்கு போவார். கும்பத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சூரியன் எப்போவுமே வந்து நல்லது. சூரியனானவர் அரை பாவர் அப்படின்றதுனால 3, 6, 10, 11 இந்த இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது எப்போவுமே விசேஷம். அதுலேயும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம்னு சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரம் வந்து அதுதான் சொல்லுது. ஏன் அப்படின்னா, நீங்கள் தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, மூன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் யார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவரோடது வீடே தான் ஒன்பதாம் இடம். அதாவது ஒரு கிரகம் தன் வீட்டையே பார்க்கும்போது அந்த வீடு வந்து வலுவடையும் அப்படின்றது ஜோதிட விதி. ஸோ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தானம், அதாவது சிம்மம். சிம்மம் தான் வந்து தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாகியஸ்தானமாக அமையும். அந்த பாகியஸ்தான வீட்டை வந்து அவர் வீட்டை தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் அப்படின்ற ஒரு அமைப்பு அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் நீங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பை அனுபவிப்பீங்க அப்படின்றத பொறுத்து. இப்போ பணம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சிருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? அதை அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு குடுப்பனை வேணும். இப்போ நீங்கள் ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு பைக் வாங்குறீங்கன்னா கூட அதை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எழுதியிருக்கணும். அப்போ தான் அனுபவிக்க முடியும். வாங்கி வச்சுட்டா மட்டும் நீங்கள் அதை என்ஜாய் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் அந்த விஷயம். எந்த வண்டி, காரு எதுவாக இருந்தாலும், ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், நீங்கள் அதை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து 9ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனால நிறைய பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வந்து மாசி மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல உங்களுக்கு அனுபவிக்கணுன்ற தன்மை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து அதாவது அகப்பையில் இருந்தால் தானே கையில் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சட்டி, ஒரு குடம் இருக்குது, இல்லை ஒரு சட்டி இருக்குது, அதில் வந்து பொருள் இருந்தால் தானே கையில் இருந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? பொருளே இல்லாமல் வெறும் எப்படி எடுப்பீங்க? உள்ளேருந்து என்னத்தை எடுப்பீங்க? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஒரு ஜாதகத்தில் ரொம்ப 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 முக்கியமாக நன்றாக இருக்க வேண்டிய ஸ்தானம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது பாக்கியஸ்தானம் தான். 9ஆம் இடம், 9ஆம் அதிபதி ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா நல்லா இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கையேந்தி பவன்லேயும் சாப்பிட்லாம், ஒரு பெரிய ஹோட்டல்லையும் சாப்பிட்லாம், உட்காந்து சாப்பிட்ற ஹோட்டல்லையும் சாப்பிட்லாம், 3 ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிட்லாம், 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்லாம், தாஜ் கோரமண்டலில் கூட சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம் நீங்கள். ஓகேங்களா? அதே சாப்பிட்றது என்னமோ 2 இட்லி தான், ஆனால் அதை அனுபவிக்கிற தன்மை அப்படின்றது ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி அதெல்லாமே டிசைட் பண்ணுறது இந்த 9ஆம் இடம் தான். 9ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக நடக்கும். இப்போ டக்குன்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? உங்கள் அப்பா அம்மா எந்த அளவுக்கு இருக்கணும், ஃபினான்ஷியலாக நல்லா இருக்கணுமா, அவங்க உங்கள் மேலே பாசமாக இருக்கணுமா இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களை மதிக்கணுமா இல்லையா, உங்களை கன்சிடர் பண்ணுவாங்களா இல்லையா, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்குமா, இல்லை உங்களுடைய பேரை வந்து வேறு யாருனா தட்டிட்டு போயிடுவாங்களா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் இடம் தான் டிசைட் பண்ணும். ஸோ அந்த வகையில் மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் நன்றாக இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் நல்லா இருக்குது. ஆல்ரெடி நான் பிப்ரவரி மாத பலன்களை சொல்லியிருப்பேன். சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னும் சொல்லப்போனால் வந்து உங்கள் ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு ஒரு விஷயம். இந்த பரிவர்த்தனை யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து தசாபுக்திகள் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக வேலை செய்யும். ஓகேங்களா? அதனால தான் நான் போன வீடியோவில் கூட நான் சொல்லலை அதை. சரிங்களா? அதாவது பரிவர்த்தனா யோகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தசை வரணும். சும்மா பரிவர்த்தனை யோகம் பரிவர்த்தனை யோகம்னு பேசுறதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை அப்படின்னா அது எல்லாருக்குமே வேலை செஞ்சிரும்னு சொல்லிட முடியாது. ஓகேங்களா? இது வந்து கோச்சாரத்தில் தான் பரிவர்த்தனை ஆயிருக்கு. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அந்த பரிவர்த்தனை ஆகி அதுக்கான பரிவர்த்தனை ஆனால் மட்டும் பத்தாது, அந்த தசாபுக்திகள் வரணும். வந்தால் தான் யோகம் முழுமையாக வேலை செய்யும். ஓகேங்களா? இது வந்து சும்மா ஒரு பேருக்கு தான் இருக்கும். அதுவும் நல்ல விஷயந்தான், ஒன்றும் பெருசாக ஒன்றுமே செய்யாதுலாம் கிடையாது, செய்யும். சும்மா ஒரு 20% 25% செய்யும், அவ்வளோதான். தசாபுக்திகள் இப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிர தசையோ இல்லை குரு தசையோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் நல்லாவே வேலை செய்யும். நிறைய விஷயங்கள், நிறைய இடப்புலன்கள், சொத்து சேர்க்குற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய செய்யும்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது 5ஆம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்குற ஒரு அமைப்பு. 5ஆம் அதிபதியாகிய செவ்வாய் புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்கிறோம்.
பாகிஸ்தானம் சொன்னோம், பாகிஸ்தானும் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானமும் உங்கள் ராசியவே பார்க்குற ஒரு அமைப்பு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசியவே பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே புண்ணியம் வேலை செய்யும். 4 புண்ணியத்தை நீங்கள் சேர்க்கவும் முடியும். நீங்கள் புண்ணியம் செய்யறதுக்கே பணம் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மாசி மாதம் நன்மைகள் நடக்கும். முக்கியமாக வந்து எதுக்குமே எரிஞ்சு மட்டும் விழுந்துடாதீங்க. எங்கேயுமே வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இது அவங்களே வந்து வம்புக்கு இழுத்தாலும் நீங்கள் வம்புக்கு போகவே போகாதீங்க. அதில் வந்து அது வீரமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டா தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாய் பேசவே பேசாதீங்க எங்கேயுமே. என்றைக்கு நீங்கள் வந்து வாயில் பேசுறதை நிறுத்திட்டு செயலில் காமிக்கிறீங்களோ, அந்த செயலில் கவனத்தை வைக்கிறீங்களோ, ஓகேங்களா? இப்போ உங்கள் கவனம் இருக்குது, உங்கள் ஃபோக்கஸ் இருக்குது. உங்கள் ஃபோக்கஸ் தான் உங்கள் ஆயுதம். உங்கள் சொல்லு உங்கள் ஆயுதம் கிடையாது. உங்கள் ஃபோக்கஸ் தான் ஆயுதம். உங்கள் ஃபோக்கஸை வந்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளில் இந்த பிரச்சனை இதை பிரச்சனை, அவன் என்னை இப்படி பண்ணிட்டான், இவன் என்னை அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பிரச்சனைகளில் கவனம் வச்சிங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகும். ஓகேங்களா? இதே வந்து நீங்கள் வந்து ஒரு வேலையிலையோ ஒரு தொழிலையோ உங்களுடைய வாய்ப்புகள்லையோ உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லையோ நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு அது கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதுதான் திரும்ப திரும்ப நடக்கும். இதுதான் சூட்சுமம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது where the focus goes there energy flows. இதுதான் வந்து சித்தர்களோட வாக்கு. அது வந்து தமிழில் வேறு இருக்குது, நான் இங்கிலீஷில் சொன்னேன். அதாவது எங்கே கவனம் அதிகரிக்குதோ அங்கே ஆற்றல் அதிகரிக்கும். எங்கே கவனம் அதிகமாக செல்கிறதோ குவிகிறதோ அங்கு ஆற்றல் அதிகரிக்கும். இங்கே என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளில் கவனத்தை செலுத்துனீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை தான் அதிகரிக்கும். அந்த பிரச்சனை ஒரு பக்கத்து இருக்குது கழுது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருங்க. அது வந்து அது உங்களுக்கு கேட்டு வரல. ஓகேங்களா? அதுவாக தான் வந்துச்சு, அது அதுவே போயிடும். நீங்கள் வந்து உங்களுடைய கவனத்தை வந்து உங்களுடைய வேலை மற்றும் தொழில், உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகளில் மட்டும் கவனம் வச்சு அதை செயலில் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே மாதிரி முருக வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். தைப்பூசம் நாள், மகா சிவராத்திரி நாள், இது நாள்லாம் வந்து நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. யோக பயிற்சிகள் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். மன ரீதியான முன்னேற்றம், ஆன்ம ரீதியான முன்னேற்றம், ஃபினான்ஷியலாக பண ரீதியான முன்னேற்றம் நிறைய இருக்கும். வாழ்த்துக்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.